Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight லாஸில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் இங்கே பாருங்கள், இந்த சார்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50% fruits and vegetables, 25% proteins and 25% கார்போஹைட்ரேட்ஸ்ன்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி தான் உங்கள் பிளேட்டை நீங்கள் சாப்பிடும்போது பிளேட் பண்ணிக்கணும். அதாவது கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாகவும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சாப்பிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாடி அதுக்கு அடாப்ட் ஆகி weight loss ஆகும். ஸோ சிம்பிள் சிம்பிள் மெனு தான் நம்ம சேனலில் கொடுக்குறோம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். நான் நேற்று நைட்டே தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவில் தண்ணி சேர்த்து 2 துண்டு பட்டையை ஊற வச்சுட்டேன். இது ஃபுல் நைட்டு போல் ஊறி வந்த உடனே காலையில் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் மாறி வந்திருக்கும். இதை ஸ்டவ்வில் ஒரு 2 to 3 minutes போல் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் அப்படியே ஊற வச்ச தண்ணியை குடிக்கலாம். பட் எனக்கு மார்னிங் எழுந்திரிச்ச உடனே அந்த காஃபி டீ எல்லாம் குடிச்சதுனால கொஞ்சம் ஹாட்டாக குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் இந்த மாதிரி குடித்தேன். pcos ப்ராப்ளம்க்கெலாம் சினமன் டீ ரொம்ப நல்லதுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்ன பண்ணேன்னா ஒரே ஒரு தோசை டாப்டு வித் இட்லி பொடி, கூடவே கொத்தமல்லி தேங்காய் சட்னியும் ஒரு அரை கியூக்யூம்பரும் கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். முதல்ல கியூக்யூம்பர் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து தோசை சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ரெண்டே ரெண்டு நெல்லிக்காயை கட் பண்ணி போட்டு அரைச்சி அதை ஜூஸாக பிழிஞ்சு சாறு எடுத்து குடிச்சிட்டேன். ஜஸ்ட் பியூர் நெல்லிக்காய் ஜூஸ் தான் இன்றைக்கி நான் குடித்தது. நெல்லிக்காய் வந்து ரொம்பவே ஹெல்திங்க. யூடிஐ ப்ராப்ளம்க்கெலாம் ரொம்ப நல்லது. ஹேர் க்ரோத்து, அப்புறம் கிளியர் ஸ்கின், இதுக்கெல்லாமே நெல்லிக்காய் நல்லது. ஸோ டெஃபினட்டாக வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு என் பையன் வந்து அவனோட ஃபேவரட் கேட்டதுனால ஸ்கிப் பண்ண முடியலை. நான் செஞ்சது கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவில் நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், வாசனைக்கு 7-8 பூண்டு பல், ஒரு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு காய்ந்த மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம், கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் டக்குன்னு வதக்கிக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடுங்க. காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் வீட்டிலவே அரைச்சது. இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. 3/4 கப் அரிசிக்கு 1/4 கப் போல் துவரம்பருப்பு. இது எல்லாத்தையுமே ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நான் 1 கப் அளவில் ரைஸும் பருப்பும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து ஒரு 3லேருந்து 3.5 கப் அளவில் தண்ணி சேர்த்துக்க போகிறேன்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் ஆன உடனே இதை பாருங்கள், ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் நான் நல்லா க்ளீன் பண்ணி இது கூடவே சேர்த்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கொதி வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். இப்போ இதை லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம் டு சிம்மில் வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும். ஸோ விசிலெல்லாம் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இதை ஒரு வாட்டி நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கனாவே நல்லா குழஞ்சி வரும். சில பேருக்கு வேற வேறையாக பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும்போது தான் எனக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தொட்டுக்கைக்கு ஒரு சூப்பரான ஒரு பொரியல் செஞ்சிடலாம் வாங்க. கடாயில் 2 ஸ்பூன் அளவில் எண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணி சாட்டே பண்ணுங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை மூடி போட்டு 5 to 6 minutes போல் கம்ப்ளீட்டாக சிம்மில் விட்டு அப்பப்போ வந்து நீங்கள் கிண்டி விட்டாவே போதும். சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. கூட கார்னிஷிங்க்கு கருவேப்பிலை, பூண்டு இந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இறக்கும் போது கருவேப்பிலை பூண்டு தான் வந்து டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி விடும். குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம், செம்மையாக இருக்கும். அரிசி பருப்பு சாதத்தோட உருளைக்கிழங்கு பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்னோடய பிளேட்டை பார்த்தீங்கன்னா கார்ப்ஸ், அதாவது அரிசி பருப்பு சாதம் ஒரு குட்டி டவராவில் எடுத்திருப்பேன். ஒரு அரை கியூக்யூம்பர் எடுத்திருப்பேன். 2 ஸ்பூன் கூட இருக்காது உருளைக்கிழங்கு பொரியல். ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு எடுத்திருப்பேன். ஃபஸ்ட்டு குக்கும்பர் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ரைஸ்க்கு போங்க. இப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து கார்ப்ஸ் வந்து கம்மியாக தான் எடுப்பீங்க, வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். ஈவினிங் எனக்கு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் போல் சுண்டல், அதுவுமே தாளிப்பு சேர்த்துருக்க மாட்டேன். ஏன்னா தாளிப்பில் சேர்த்தா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக போயிடும்னு சொல்லிட்டு. கூடவே அரை கப் போல் coffee or tea without sugar தான் நான் எடுத்துப்பேன். டின்னருக்கு ஒரே ஒரு கோதுமை தோசை தான், கூடவே ஒரு சட்னி, அதுவும் 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தான். உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2 தோசை போல் எடுத்துக்கலாம். அதுவும் கோதுமை தோசை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து வீடியோஸ் நான் போட முடியும். மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.